உலகத்திலே பண்டைய நாகரிகங்கள் அதை பற்றி தொகுத்து வழங்குவதற்காகத்தான் இதை நான் செய்கிறேன். அதில் நீங்களாக குமரிக்கண்டம், லெமூரியா கண்டம், துவாரகா அதில் இடம்பெறாது. மற்றவைகள் குரோனாலஜிக்கல் ஆர்டர் படி அந்த வரிசையில் நான் சொல்லப்போகிறேன். முதலில் சுமேரிய நாகரிகம் சுமார் 4000 BC, அதாவது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு 4000 ஆண்டுகள். இது ஒரு நதி நாகரிகம். இரண்டு ஆறுகள் அங்கே ஓடியது. ஒன்று யூப்ரட்டிஸ், மற்றொன்று டைக்ரீஸ். இந்த இரண்டு நதிகளுக்கும் இடையே உள்ள சமவெளியில்தான் அந்த சுமேரிய நாகரிகமே தோன்றியது. அங்கேதான் தொங்கும் பாலம் இருந்தது. அந்த பகுதியானது ஈரான், ஈராக், அந்த
தயிர் சின்ன ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன்ப்பா.
மத்திய ஆசியாவில்தான் இதையெல்லாம் நடந்தது. மிக பழைய நாகரிகம் உலகத்திலேயே. இரண்டாவதாக சிந்துசமவெளி நாகரிகம். அதை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் சுமார் 3000 BC, அதாவது 3000 ஆண்டுகளுக்கு முன்பு சிந்து நதியின் சமவெளி பகுதியில்தான், அது ஹரப்பா மொஹஞ்சதாரோ என்ற இடத்தில்தான் அந்த நாகரிகமே சிழைத்தோங்கியது. ஆனால் அது புதையுண்டு போனது.
அது அகழ்வாராய்ச்சியின் மூலம்தான் நமக்கு 19ஆம் நூற்றாண்டிலே தெரிய வந்தது. மூன்றாவதாக நைல் நதி நாகரிகம். அந்த நைல் நதியின் நாகரிகம் காலம் சுமார் 2500 BC. இன்றைய காலகட்டத்திலிருந்து 4500 வருடங்கள். அந்த காலத்தில்தான் பிரமிடுகள் கட்டப்பட்டது. அடுத்தபடியாக மஞ்சள் ஆறு நாகரிகம். இது சுமார் கிமு 2100, BC 2100. அது சீனர்கள், மங்கோலியர்கள் வாழ்ந்த பகுதி அது. அந்த மஞ்சள் நாகரிகத்தின் பல இடங்கள் அழிந்து போனது. அதனால்தான் மஞ்சள் ஆற்றின் வெள்ளம் பல இடங்கள் அழிந்து போனதாக நமக்கு தகவல் தெரிவிக்கிறது. அடுத்தபடியாக கிரேக்க நாகரிகம். கிரேக்க நாகரிகம் என்பது கிமு 2100. கிரேக்கர்கள் அங்கேதான் மிக முக்கியமான அந்த சாக்ரடீஸ், புளூட்டோ மற்றும் அரிஸ்டாட்டில் போன்ற தத்துவ ஞானிகள் வாழ்ந்த இடம். அலெக்சாண்டர் அங்கேதான் அவர் வாழ்ந்தார். அடுத்தபடியாக கீழடி நாகரிகம். இது தமிழர்களுடைய நாகரிகம். இது 600 BC என்று அகழ்வாராய்ச்சியின் மூலம் நமக்கு அறியப்படுகிறது. ஏழாவது ரொமேனிய நாகரிகம். ரோமானியர்கள் அவர்கள் கிமு 753 436 வரை லத்தீன் மொழிதான் அப்பொழுது பேசப்பட்டது. அது ஐரோப்பா கண்டம்தான். எட்டாவதாக கெமர் நாகரிகம். இதுவும் தமிழர்களுடைய நாகரிகம்தான். இது 9ஆம் நூற்றாண்டு தமிழர்கள் நாகரிகம். கம்போடியா, லாவோஸ், வியட்நாம் போன்ற நாடுகளில் வாழ்ந்த மக்கள் தமிழர்கள்தான். சோழர்களுடைய வழித்தோன்றல்கள் அங்கே கோயில்களை கட்டியுள்ளார்கள். அதன் மூலம்தான் நமக்கு தெரிய வருகிறது. ஒன்பதாவது மாயன் நாகரிகம், மெக்சிகோ நாட்டில். அங்கேயும் ஒரு பிரமிடு இருக்கிறது. அதனுடைய காலம் கிமு 250 200 என்று சொல்லப்படுகிறது. அங்கேயும் ஒரு பிரமிடுகள் இருக்கிறது. 10வது இன்கா நாகரிகம். இன்கா நாகரிகம் என்பது 13ஆம் நூற்றாண்டு தான். அது எங்கே என்றால் தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த இடம்தான் இன்கா. ஆண்டஸ் மலையின் மேலே அந்த நாகரிகம் தோன்றி கைவிடப்பட்டுள்ள இடமாக இருக்கிறது. அந்த இடம் நான் சென்று வந்துள்ளேன். அதனால்தான் இந்த 10 நகரங்களை நாகரிகத்தை பற்றி ஒரு ஆவணப்படமாக நான் செய்கிறேன். இதன் பற்றிய தரவுகள் படங்கள் இருக்கிறது. அதிலெல்லாம் இணைக்கப்பட்டுள்ளது. காலம் அல்ல, இடங்களை பற்றியதுதான். அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலியை காண்பதற்கு அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.